பெலினோனா பெலினோ அவ்வளோ அருமையாக சார். நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தரமான வண்டி, அதாவது ஃபுல் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா ஏழரை லட்ச ரூபாய், எட்டு லட்ச ரூபாய் இன்றைக்கி செகண்ட் ஹேண்ட் வண்டி போனால். புதுசு பண்ணாக்கா பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்ச ரூபாய் இன்றைக்கி. கஸ்டமர் என்ன பண்ணார், ஆறாயிரம் ரூபாய் கேட்குறாரு, கிட்ட வாங்க ஆறரை உடச்சி வாங்கி தரேன், உன்னோட உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். ஆனால் ஃபுல் லோன் ஆறாயிரம் ரூபாய் வாங்கலாம் அந்த வண்டிக்கு. அருமையான வண்டி, நல்ல சிபில் ஸ்கோரில் யாருக்கு ஒரு ஏழுநூறு இருக்குதோ ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துட்றேன். கையில் ஆயிரம் ரூபாய் கட்டுங்க, அந்த ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துட்றேன். அருமையான பெலினோ விட்டுறாதீங்க. உள்ள இன்ட்டில் காட்டுறேன் பாருங்க. செம வண்டி, டீசல் வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி மூணு கொடுக்கும். ஒரு அண்ணன் கூட கேட்டார், ஆனால் பெலினோ வந்தால் சொல்லுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்தா கூட வந்து எடுத்துக்கலாம், சொல்ல முடியாது. ரகு அண்ணனா இருக்கலாம், ராமேஸ்வரம் விஜய் அண்ணனா இருக்கலாம், அதை விட பா சிவகுமாராக இருக்கலாம், சொல்ல முடியாது. என் வீடியோ பார்த்துனே இருக்கிறாங்க, அது சொல்கிறேன் பாருங்க. Top model, A C, power steering, power. இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே கிடையாது. இந்த பாரு, ஸ்டிக்கே தூக்கி கையில் வச்சிட்டேன் பாருங்க. திருச்செந்தூர் வேல்முருகர் மாரியா, வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரன்ற மாரி வேலை தூக்கி.